அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயரி ஊராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகலந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.
பாடல் 17 கவிதை உரை. அண்டி வந்தோருக்கெல்லாம் ஆடையும் அணிகலனும் அளவின்றி அறஞ்செய்யும் கோமானே எழுந்திரும். மாதரார் குலத்தின் குலக்கொழுந்தே மாதரசி யசோதை பிராட்டியே எழுந்திரும். காலிரண்டில் வீரக்கழல் அணிந்த கட்டழகு ஆண்மகனே பலதேவா எழுந்திரும். காலிரண்டால் பாரளந்த பரந்தாமா கார் வண்ணா எழுவாய் விரிவானின் இருசுடராய் திகழும் அண்ணனும் தம்பியும் அயர்வின்றி எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயரி ஊராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகலந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய். உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய்.
பாடல் 17 கவிதை உரை. அண்டி வந்தோருக்கெல்லாம் ஆடையும் அணிகலனும் அளவின்றி அறஞ்செய்யும் கோமானே எழுந்திரும். மாதரார் குலத்தின் குலக்கொழுந்தே மாதரசி யசோதை பிராட்டியே எழுந்திரும். காலிரண்டில் வீரக்கழல் அணிந்த கட்டழகு ஆண்மகனே பலதேவா எழுந்திரும். காலிரண்டால் பாரளந்த பரந்தாமா கார் வண்ணா எழுவாய் விரிவானின் இருசுடராய் திகழும் அண்ணனும் தம்பியும் அயர்வின்றி எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.